Hi, hello, வணக்கம். நான் ஹீலர் பிரியா விஜய் பேசுகிறேன். பிரியா விஜய் அக்கு சென்டர்லேருந்து. பிரியா விஜய் அக்கு சென்டர் வந்து கிளினிக் அண்ட் TRAINING CENTRE. நம்மளுடைய பிரியா விஜய் அக்கு சென்டரில் ஃபார்ட்டி ப்ளஸ் கோர்சஸ் வந்து ஆல்ரெடி நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம். இதில் நியூ கோர்ஸான solar chromo colour therapy class வந்து லான்ச் பண்ண போகிறோம். இந்த சோலார் குரோமோ கலர் THERAPY கிளாஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, சோலார் அப்படின்னா சூரிய ஒளி. சூரிய ஒளி கொண்டும் கலர்கள் மூலமாகவும் நம்மளுடைய நோய்கள் ஹெல்த் ரிலேட்டடாக இருக்கலாம், இல்லை மைண்ட் ரிலேட்டடாக இருக்கலாம், எப்படி வந்து சரி பண்ணலாம் அப்படின்றது தான் இந்த கிளாஸில் வந்து கிளியராக இருக்கும். ஸோ இதை நீங்கள் கற்றுக்கும் போது உங்களையும் நீங்கள் வந்து குணப்படுத்தலாம், மற்றவங்களுக்கும் நீங்கள் வந்து தாராளமாக வந்து பண்ணலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இயற்கையான முறையில் குணப்படுத்துகிற ஒரு சிகிச்சை. இது வந்து புதுசாக இப்போ தான் இன்ட்ரடியூஸ் ஆயிருக்கு அப்படின்ற அந்த இதுவே வந்து வேண்டாம். ஏன்னா இந்த சோலார் குரோமோ தெரப்பின்றது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய பண்டைய இந்திய கலாச்சாரத்திலிருந்து ஃபாலோ பண்ணிட்டு வர ஒரு இதுதான், ஒரு ட்ரீட்மெண்ட் முறை தான். அதர்வ வேதம், வேதங்கள்ல நிறைய இருக்கு இல்லையா, ரிக், யஜுர், சாமா, அதர்வனா. அந்த அதுல அதர்வன வேதத்துல இந்த சோலார் குரோமோ தெரப்பியை பத்தி மென்ஷனே பண்ணியிருக்காங்க. என்ன மாதிரி பேர்ல அது இருக்கும்னா சூரிய கிரண் சிகிச்சா அப்படின்னு இருக்கும். அதாவது சிகிச்சை அப்படின்றது, அதாவது சூரிய ஒளியை கொண்டு செய்யப்படும் சிகிச்சை முறை அப்படின்றது தான் இந்த இது. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா கலரும் வந்து மிக்ஸ் ஆயிருக்கும். கலர் அப் குரோமோ அப்படின்றது என்னன்னா வந்து கலர் அப்படின்றது அர்த்தம். ஸோ இந்த எளிய கலர் THERAPY வந்து பாத்தீங்கன்னா யார் வேணாலுமே கத்துக்கலாம். ஈஸியா இருக்கும். ஈஸியா இருக்கிறதுனால இது ரொம்ப சிம்பிள் அப்படின்றதுல, அதாவது சிம்பிளா பண்ணக்கூடிய ஒரு விஷயம், பட் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது. அதே போல வந்து சூரியன் வந்து இப்போ எல்லாருமே என்ன நினைப்போம், ஒரு எல்லோ கலர், ஒயிட் கலர், ஒரு பெரிய நெருப்பு பந்து அப்படின்றது. ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னா ஏழு கலர்கள் வந்து சூரியனுக்கு வந்து இருக்கு. இதை பற்றி கிளாஸ்ல டீட்டெயிலாக வந்து சொல்லுவோம். இப்போ ஜஸ்ட் ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் மட்டும் சொல்கிறேன். ஏழு க கலர்கள் இருக்கிறது தான் வந்து சூரியனுடைய கதிர்கள். ஈச் அண்ட் எவ்ரி கலருக்குமே பார்த்தீங்கன்னா யூனிக்கான ஒரு வைப்ரேஷன் வந்து இருக்கும். இப்போ ரெயின்போ எல்லாருக்குமே தெரியும் இல்லையா, இந்த ரெயின்போல இருக்கிற வானவில் இருக்கிற ஏழு கலருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றுமே வந்து ஒரு யூனிக் வைப்ரேஷன், அதுக்கான மிக சிறந்த குணங்கள் வந்து இருக்கு. அந்த கலர்களை கொண்டு, அந்த கலர்னா ரெயின்போவை வச்சுன்றது வந்து இல்லை, கலர்கள் இருக்கு இல்லையா, கலர்களை கொண்டு சூரிய ஒளியை கொண்டு எப்படி சிகிச்சை பண்ண முடியுன்றது தான் உங்களுக்கு இந்த கிளாஸ்ல வந்து இருக்கும். இதை தவிர இந்த கலர் THERAPY, கலர் சிகிச்சைன்னு சொல்றோம் இல்லையா, இதை வந்து ஆஸ்ட்ராலஜி அண்ட் வாஸ்து சாஸ்திராவோட கம்பைன் பண்ணியுமே உங்களுக்கு இந்த கிளாஸ்ல வந்து நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே வந்து இருக்கும். எப்படி வந்து சரி பண்ணணும் அப்படின்ற உங்களுக்கு அந்த டெமோஸுமே வந்து இருக்கும். சூரிய ஒளி இயற்கை அப்படின்றதுனால இதுல எந்த விதமான சைடு எஃபெக்ட்ஸும் இருக்காது.
ஸோ கலர் தெரப்பியாகவும் இருக்கும். இந்த கிளாஸ் பார்த்தீங்கன்னா வெறும் கலர் THERAPY மட்டும் இல்லாமல் கலர் தெரப்பியும் இருக்கும். சோலார் எனர்ஜி யூஸ் பண்ணி எப்படி பண்ண முடியுன்றதுமே உங்களுக்கு வந்து இதில் இருக்கும். இதுக்கு நீங்கள் வந்து ரொம்ப பெரிய இந்த சிகிச்சை பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து ரொம்ப பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படி எல்லாமே ஒன்றுமே வந்து இல்லை. ரொம்ப எளிய முறையில் வந்து இதை பண்ணலாம். ஸோ இந்த சிகிச்சை முறை நீங்கள் கற்றுக்கிறதுனால you can become a solar chromo colour therapist. குரோமோனாலும் colour தானும் சேம் தான். ஸோ சோலார் குரோமோ தெரபிஸ்டாக நீங்கள் வந்து ஆகலாம். ஸோ இந்த கோர்ஸில் வந்து என்னென்னலாம் வந்து கற்றுத்தரப்படும்னா எக்கச்சக்க இன்ஃபர்மேஷன்ஸ் வந்துருக்குங்க. சோலார் கலர் தெரப்பியோடைய முக்கியத்துவம் என்ன, எந்த முறையில் இது வந்து இயங்குது, அதே மாதிரி இந்த தெரப் THERAPY இருக்கு இல்லையா, சோலார் கலர் THERAPY, இந்த குரோமோ THERAPY நாலு விதங்கள்ல நம்ம வந்து பண்ண முடியும். நாலு விதமும் பண்ணலாம், இல்லை ஏதாச்சும் ஒரு விதம் நீங்க செலக்ட் பண்ணியும் பண்ணலாம். பட் நாலு விதமானதுமே உங்களுக்கு இந்த கிளாஸ்ல வந்து சொல்லித்தரப்படும். சோலார் குரோமோ தெரப்பியோட பெனிஃபிட்ஸ் எல்லாம் இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு, அதெல்லாம் என்ன என்னன்னு தெரிஞ்சுப்பீங்க. அதே மாதிரியே வந்து சில சூட்சும ரகசியங்கள், சீக்ரெட் டிப்ஸ் இந்த கிளாஸ்ல வந்து இருக்கும். ஏழு கலர்களுக்கும் நம்மளுடைய உடம்புக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு, எப்படி வந்து இந்த கலர், இப்ப நம்ம சொல்றோம் இந்த கலர் THERAPY குணப்படுத்தணும், எப்படி வந்து இது குணப்படுத்துன்ற அந்த சயின்டிஃபிக் ரீசனுமே உங்களுக்கு இந்த கிளாஸ்ல வந்து இருக்கும். அதே மாதிரியே என்னென்ன வயதினர்களுக்கு எந்த அளவுக்கு வந்து இந்த இது எடுத்துக்கலாம் அப்படின்றதும், கால நேரம், இது எல்லாமே வந்து உங்களுக்கு இந்த கிளாஸ்ல இருக்கும். என்னென்னலாம் வந்து நோய்கள் வந்து குணப்படுத்தலாம்னா எல்லாமே பண்ண முடியுங்க இந்த கலர் தெரப்பில. இதுதான்றது ஒரு வரையறையெல்லாம் இல்லை, என்ன வேணாலுமே லைக் வந்து ஜென்ரலா ஒரு மனிதனுக்கு இருக்கிற பிரச்சனை என்ன, முடி கொட்டுதல், வெயிட் ஜாஸ்தியா இருக்கு இல்லை கம்மியா இருக்கு, முட்டி வலி, தென் ஜாயின்ட்ஸ் பெயினாக இருக்கு, shoulder frozen shoulder, sciatica pain, வீக்கம், arthritis, skin disease, then anxiety, தூக்கமின்மை, depression, over thinking, memory power சரியில்லை, கான்சன்ட்ரேஷன் இல்லாமல் இருக்கு, psychological related, gynaecological related, fertility, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கைனகாலஜியில் வந்து வந்துடுது இல்லையா. இந்த மாதிரி வந்து எது வேணாலுமே பார்த்தீங்கன்னா இந்த கலர் THERAPY மூலமாக குணப்படுத்த முடியும். அண்ட் அசிடிட்டி, இன்டைஜஷன், கான்ஸ்டிபேஷன், இன்னும் நிறைய, அதாவது எல்லா விதமான பிரச்சனையுமே இந்த கலர் THERAPY மூலமாக நம்ம வந்து ப்ராப்பரான முறையில் இதை வந்து பண்ணும்போது குணப்படுத்த முடியும். அண்ட் அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆஸ்ட்ராலாஜிக்கல் ரெமடிஸுமே இந்த கலர் THERAPY மூலமாக எப்படி வந்து பண்ண முடியுன்றதுமே வந்து இந்த கிளாஸில் வந்து சொல்லித்தரப்படும். அண்ட் அதே மாதிரியே வாஸ்து தோஷம்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை கலர் THERAPY கொண்டு எப்படி வந்து சரி செய்யலாம், இதுக்கு நீங்கள் வந்து வீட்டை வந்து மாடிஃபை பண்ணணும் அந்த மாதிரி எல்லாம் எதுவுமே இல்லைங்க. அந்த மாதிரி வாஸ்துவா இதுல வந்து சொல்லப்படாது. உங்களுக்கு வந்து கலர்களை கொண்டு உங்க வீட்டில் ஈஸியா வந்து எப்படி வந்து சரி பண்ண முடியும் வாஸ்து தோஷம் இருக்கிறது அப்படின்றத வந்து சரி இந்த கிளாஸ்ல வந்து சொல்லித்தரப்படும். இன்னும் நிறைய தகவல் வந்து இந்த கலர் THERAPY மூலமா சொல்லித்தரப்படும். ஸோ கைகளில் நீங்க எப்படி வந்து இந்த கலர் THERAPY மூலமா சிகிச்சை பண்ணலாம் அப்படின்றது மிக மிக எளிமையா ஈஸியா புரிஞ்சுக்கிற முறையில வந்து இந்த கிளாஸ் வந்து சொல்லித்தரப்படும். அண்ட் இந்த கிளாஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெலகிராமில் வந்து இருக்கும், டெலகிராம் ஆப்பில். ஸோ வந்து உங்களோட கன்வீனியன்ட் டைம்க்கு நீங்கள் வாட்ச் பண்ணிக்கலாம். லைஃப் டைம் ஃபுல்லாக ஆக்சஸ் வந்து இருக்கும்.
ஆடியோ, வீடியோ இது இருக்கும். ப்ளஸ் டவுட் கிளியரிங் ஃபெசிலிட்டியுமே இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து சர்டிஃபிகேஷன் ஆஃப் கம்ப்ளீஷனுமே இந்த கிளாஸை நீங்கள் வந்து முடிக்கும் போது உங்களுக்கு வந்து தரப்படும். இந்த கிளாஸ் வந்து ரொம்ப ரொம்ப எளிமையான, பவர்ஃபுல்லான, எக்ஸலண்ட்டான ஒரு கிளாஸாக வந்து இருக்கும். ஏன்னா ஒரு மனிதனுடைய நோய், உடல் சார்ந்த மனம் சார்ந்த பிரச்சனையை மருந்தில்லா மருத்துவ முறையில் நம்ம வந்து குணப்படுத்துகிறோம் இல்லையா? ஸோ இதை எல்லாருமே வந்து கற்றுக்கோங்க. உங்கள் கான்டாக்ட்ஸை இந்த முறையில், இந்த மருந்தில்லா மருத்துவ முறையில் உங்களுடைய கான்டாக்ட்ஸ் யாரில் இன்ட்ரெஸ்ட்டோ அவங்க எல்லாருக்குமே நீங்கள் இந்த வீடியோ இதை வந்து நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பரை தொடர்பு கொண்டு நீங்கள் இந்த கிளாஸில் வந்து என்ரோல் பண்ணிக்கலாம். எப்பயுமே இந்த கிளாஸ் இருக்கும். ஸோ நீங்கள் இந்த வீடியோ வந்து இன்கேஸ் வந்து இப்போ பார்க்குறீங்க, பல வருஷம் கழித்து பார்க்குறீங்கன்னா கூட இந்த கிளாஸ் வந்து இருக்கும். ஸோ நீங்கள் எப்போ வேணாலுமே சேரலாம். ஆரோக்கியம் மேம்பட வாழ்த்துக்கள். ஆரோக்கியமான உலகை இயற்கையான முறையில் உருவாக்குவோம். நன்றி.